கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஆண்டவர் இந்த புதிய மாசத்துல உங்களுக்கு நிறைய கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாரும் திறந்து தரப்போறார். ஆமென். உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு நிறைய பொற்காலங்கள் காத்திருக்கிறது. கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காரியங்களை இன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் பெரிய வாய்ப்புகளை கொடுக்க போகிறார். நிறைய ஓப்பனிங்ஸ் உங்களுக்காக வரப்போகிறது. ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். பிள்ளைகளுக்கு ஓப்பனிங்ஸ் வரப்போகிறது. உங்களுடைய மருமகனுக்கு மருமகளுக்கு ஓப்பனிங்ஸ் வரப்போகிறது. புருஷன்மார்களுக்கு மனைவிமார்களுக்கு நிறைய டோஸ் எல்லாம் ஆண்டவர் இந்த மாதத்தில் ஓப்பன் பண்ணி கொடுக்கிறதாக ஆண்டவர் எனக்கு வாக்கு கொடுத்து என்னை இந்த இடத்துல அனுப்பியிருக்கிறார். எனவே இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்கு என்ன மங்கள வார்த்தை சொல்ல போகிறாரோ அதை இப்பொழுது நாம் எடுத்து வாசிப்போம். எபிரேயரின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 23வது வசனம் இப்படியாய் சொல்கிறது. வாசிப்போமா?
அல்லாமலும் தம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில்
அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில்
அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம்.
அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோம்.
வாக்குத்தத்தம் பண்ணினவர்
வாக்குத்தத்தம் பண்ணினவர்
உண்மையுள்ளவராயிருக்கிறாரே.
உண்மை உள்ளவராய் இருக்கிறாரே. வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சில நேரங்களில் ஆண்டவர் உண்மை உள்ளவராய் அவருடைய வார்த்தையில் செயல்படுவதற்கு உங்களிடத்தில் சில உண்மையை எதிர்பார்ப்பார். அந்த உண்மை இன்றைக்கு ஆண்டவருக்கு பரிசாக நீங்க கொடுத்தே ஆகணும். ஆண்டவருக்கு ஈடா நம்ம வேற ஒன்றும் கொடுக்க போகிறதல்ல. ஆண்டவருக்கு முன்பாக நீங்க சாட்சியா வாழ்ந்தீங்கன்னா அதை விட பெரிய காரியம் ஒன்றுமில்லை. இன்னைக்கும் ஒருவேளை உங்க பிள்ளைங்க ஏதோ ஒரு தேசத்துல போய் படிச்சுட்டு அங்கேயே வேலை கிடைக்குன்னு ஒரு தீர்மானம் எடுத்து போயிருக்கலாம். படிப்பு பாதியிலே நின்றுச்சு, என் பிள்ளைக்கு படிப்பு கண்டினியூ பண்ண முடியலையே. நீங்க கவலைப்பட வேண்டாம். ஒரு சட்டமே மாறும் உன் பிள்ளைக்காக. ஏன்னா அவர் வாக்கு கொடுத்தவர் உண்மையுள்ளவர். அவர் வாக்கு மாறாதவர், வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராமே என்று சொல்லி இந்த இடத்திலே எபிரேய சபைக்கு எழுதும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார்.
அவர் உண்மை உள்ளவர். அந்த பட்டணத்தில் உன் பிள்ளையை நிலைநிறுத்துவார். அந்த பட்டணத்தை உனக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டாரா? வாக்குத்தத்தம் கொடுத்து அனுப்பினாரா? அந்த வாக்குத்தத்தனுடைய நிறைவேறுதலை அவர்கள் காண்பார்கள். ஆண்டவர் அதை அவர்களுக்கு கொடுப்பார். அவர்களுக்கும் அவர்களுக்கு பின்வரும் சந்ததிக்கும் கொடுப்பார். கடந்த முறை ஆஸ்திரேலியா தேசத்திற்கு போகும் பொழுது நம்ம சென்னையிலிருந்து நாங்களே ஜெபிச்சு அனுப்பின ஒரு பிள்ளை, வாலிப பிள்ளை அங்கே படிக்க போயிருக்கிறான். அவன் மாஸ்டர் டிகிரிக்காக போனான். இங்கே பேச்சுலர் டிகிரி முடிச்சுட்டு மாஸ்டர் டிகிரிக்கு அவங்க நம்முடைய அடைக்கல பட்டணத்தில் வந்து ஜெபம் பண்ணிட்டு, அவங்க அம்மா அப்பா வந்து ஜெபம் பண்ணி தான் அவளை காலேஜுக்கு அங்கே அனுப்புனாங்க. ஒவ்வொரு முறையும் போகும்போது அங்கே கூட்டங்களிலே கலந்து கொள்ள வருவாள். போன முறை நான் போயிருக்கும் பொழுது அவள் சொன்ன காரியம் என்னென்னா, அங்கிள் நான் படிக்கிற அந்த ஃபுட் இண்டஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட கோர்ஸ் போன வருஷம் வரைக்கும் இது முடித்த உடனே எங்கள் வேலைக்கு ஏதோ ஒரு அந்த அப்ரூவல்ஸ் எல்லாம் இருக்குமா, ஏதோ ஒரு லிஸ்ட்டு வச்சு சொன்னால் எனக்கு அது சரியாக புரியலை. அந்த லிஸ்ட்டில் இந்த கோர்ஸ் இருந்துச்சு, ஆனால் இப்போ இல்லை, போன வருஷத்துலேருந்து இதை எடுத்துட்டாங்க. அதனால் நான் காலேஜ் முடித்த உடனே ஊர் பக்கம்தான் வரணும், இல்லைன்னா நான் படித்த படிப்பை தவிர வேறு ஏதாவது சின்ன வேலை தான் நான் செட்டில் ஆக வேண்டியது இருக்கும். ஏன்னா இங்கே சட்டத்திலேருந்து அந்த கோர்ஸை எடுத்துட்டாங்க, அதனால் எனக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழுதான். அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்ட, ஆண்டவரே நீங்கள் தானே என் பிள்ளைக்கு இந்த கோர்ஸ் எடுக்கலாம், நீ போ, உபாகமம் 5:33 கொடுத்து நீ சுதந்திரித்திருக்கிற தேசத்திலே பிழைத்து சுகித்து நீடித்து நில நிற்பேன்னு சொன்னீங்க. இப்போ சட்டமே இப்படி மாறிடுச்சு, போன வருஷம் வரைக்கும் இந்த லிஸ்ட்ல இருந்துச்சு கோர்ஸ், இப்போ அங்கே இல்லையே, இப்போ அவளுக்கு பிஆர் கிடைக்காதே, என்ன பண்ணுறது ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், 11th hour miracle ஒன்று நடக்கும். ஆமென். கடைசி நிமிஷத்தில் ஒரு அற்புதம் நடக்கும். நான் சொன்னேன், உன்னுடைய விசுவாசத்தை சில நேரங்களிலே சோதனை போடுவதற்கு கூட இது எடுத்திருக்கலாம். நீ என்ன சொல்லணும்? வாக்கு கொடுத்தவர் உண்மையுள்ளவர். ஆண்டவர் எனக்கு வாக்கு கொடுத்து அனுப்பியிருக்கிறார். எங்க அம்மா அப்பா எனக்கு கிட்டத்தட்ட 40 லட்சம் செலவு பண்ணி என்னை இந்த தேசத்துல படிக்க வச்சாங்க. ஏன்னா ஆண்டவர் கொடுத்த வாக்குறுதி. அந்த வாக்குறுதியை நம்பிதானே எங்க அம்மா அப்பா கடன் வாங்கினாங்க. அந்த வாக்குறுதியை நம்பிதானே எங்க அம்மா அப்பா படிக்க வச்சாங்க. எல்லாம் செலவு பண்ணாங்க. வாக்கு கொடுத்தவர் உண்மை உள்ளவர். நான் சொன்னேன், உன் விசுவாசத்திலே நீ அசைந்து விடக்கூடாது, நீ ஸ்ட்ராங்கா இரு, மறுபடியும் சட்டத்தை மாற்றி உனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். நான் வந்ததுக்கு பிறகு அவனுடைய தாய் தகப்பன் அன்னைக்கு பார்க்கறதுக்காக என்ன அடைக்கலப்பட்டணத்துக்கு என்னை பார்க்க வந்தாங்க. அவங்க சொன்ன காரியம், ஐயா ஆண்டவர் சொன்னதை சொன்னபடி செய்தார், காரியம் மாறுதலாய் முடிந்தது. என் பிள்ளைக்கு படிப்பு முடிஞ்சது, முடிகிற கையோட சட்டமும் என் பிள்ளைக்கு சாதகமாக மாறிச்சு. என் பிள்ளை இப்போ வேலையிலையும் சேர்ந்துட்டா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா.
எதுக்கு சொல்றேன்னா, உனக்குள்ளால அந்த விசுவாசத்துல ஒரு சேக்கு வரக்கூடாது. சூழ்நிலை எதிர்மறையா இருக்கிறது போல தோன்றும். தோன்றுகிறது மாத்திரமல்ல, அது உண்மையிலே எதிர்மறையாகவே இருக்கும். அவ ஆடி போயிட்டா. ஐயோ, இத்தனை லட்சம் ரூபாய் நம்ம செலவு பண்ணமே, இங்க ஒரு நல்ல வேலை கிடைக்கும், இதை வச்சு எல்லா கடன்களையும் அடைச்சிடலான்ற நம்பிக்கையில தானே நம்ம இவ்வளவு லட்சம் செலவு பண்ணோம். அந்த நம்பிக்கை வீண் போகக்கூடாது. மண்டத்தில் அதான் சொன்னேன், நான் வாக்கு கொடுத்தா நான் யோசிக்கணும். நான் வாக்கு கொடுக்கல, ஆண்டவர் வாக்கு கொடுத்துருக்காரு. ஆமேன். ஒரு முறை ஆஸ்பத்திரியில் கேன்சர் வியாதியில் முத்தின நிலைமையில ஹென்ரிட்டா அப்படின்னு சொல்லி ஒரு மகள், 2 குட்டி பிள்ளைங்க மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிறாள். அலுவலகத்துக்கு ஃபோன் வந்துச்சு. ஐயா வந்து கை வச்சு ஜெபம் பண்ணாருன்னா நான் கண்டிப்பாக குணாயிருவேன். ஐயா எனக்காக ஆண்டவருக்கு முன்பாக ஒரு சொட்டு கண்ணீர் விட்டா போதும், நான் பிழைச்சுக்குவேன். சின்ன பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போ, நான் செத்து போயிட்டேன்னா என் புருஷனால இந்த 2 பொம்பளை பிள்ளைகளை பார்க்க முடியாது. இந்த பிள்ளைகளுக்காக நான் மறுபடியும் வாழ வேண்டும். ஃபோன் மேல ஃபோன் வந்துச்சு. அலுவலகத்தில் இந்த ஃபோன் வந்த உடனே பிள்ளைங்க என்ன சொன்னாங்க, ஐயா வீட்டுக்கு எங்கேயாவது போகும்போது இந்த சிட்டை மணிட்ட என் டிரைவர்கிட்ட கொடுத்து வச்சிருவாங்க. இவ்வளோ நேரமும் அங்கிள் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க, எங்களால் கிட்ட போக முடியலை. ஆனால் இப்படியாக ஒரு ரிக்வஸ்ட் வந்துருச்சு, நீங்கள் அப்படியே போகும்போது காரில் ஐயா உட்கார்ந்த உடனே இதை கொடுத்துருங்க. ஊழியத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளும் வருகிற ஜனங்களை கண்டு பரிதாபப்படுவார்கள். நான் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் அந்த இடையோடு அந்த பேப்பரை உள்ள சொறி விட்டு ஏதாவது ஒரு நல்லது நடந்துராதா என்று சொல்லி பிள்ளைகள் கொடுத்து அனுப்புவாங்க. ரொம்ப டயர்டாக இருந்தேன். மணி வண்டியில் ஏறி உட்கார்ந்தோன்னு சொன்னார், சார் இப்படி ஒரு பிரச்சனை, ஒரு அம்மா இப்படி அடம் பிடிக்கிறாங்க, ரொம்ப மரணத்தின் விளிம்பில் இருக்கிறாங்களா, எப்படியாவது கொஞ்சம் டைம் இருந்துச்சுன்னா அப்படியே போயிட்டு போமா அப்படின்னு கேட்டார். அப்படியே எடுத்து பார்த்தேன். ஆண்டவர் சொன்னார், நீ போ அப்படின்னார். சரிம்மா போகலாம் மணி, வண்டி அப்பல்லோ கொடுங்கன்னு சொன்னேன். கேன்சர் அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு தெரியும், தேனாம்பேட்டை. உள்ளே போனேன். அப்படியே மெலிந்து தேய்ந்து போய் முடியெல்லாம் கொட்டி போய், ஒரு வாலிப மகள்னே அவளை சொல்ல முடியாது, அப்படியே படுத்து கிடந்தா. போன உடனே ஒரே அழுக. என்கிட்ட சொன்னாங்க, ஐயா எனக்கு குட்டி பொம்பளை பிள்ளைங்க 2 இருக்கு, ஆம்பளை பசங்கன்னா கூட எப்படியா பொழைச்சிக்கும், பொம்பளை பிள்ளைங்க தான் என் கண் முன்னால வந்து நிற்கிறாங்க, நான் எப்படியாவது பிழைக்கணும். டாக்டர்ஸ் எல்லாம் கைவிட்டுட்டாங்க, பிளட் நிறைய முறை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டாங்க.
இதுக்கு மேலே எனக்கு பலன் இல்லை, ஹியூமன் அட்டன் பண்ண எனக்கு பலன் இல்லை, நாக்கெல்லாம் செத்து போச்சு, நாக்கில் ஒரு உணர்ச்சி கிடையாது, என்ன செய்யறதுன்னு தெரியல. கண்ணீரோடு ஆண்டவரிடத்துல கேட்ட, ஆண்டவரே, நீங்க 2000 வருஷங்களுக்கு முன்னால நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தவர், நீங்க நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்னு சொன்னீங்களே, நான் செய்ததை காட்டில் என் ஊழியக்காரர் பெரிய காரியங்களை செய்வான்னு சொன்னீங்க. இன்னைக்கு நீங்க தான் இந்த ஆஸ்பத்திரியில ஹென்ரிட்டாவை பார்க்க வந்திருக்கிறீங்க. நீங்க வந்திருந்தா என்ன நடக்குமோ அது இன்றைக்கு என் பிள்ளைக்கு நடக்க வேண்டும். நீங்க இன்னைக்கு வந்துட்டு என் பிள்ளை எப்படி விட்டுட்டு போவீங்களா ஆண்டவரே? நீ என்ன வந்தா என்ன நடக்குமோ அது நடக்க வேண்டும். கண்ணீரோடு அழுது ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் சொன்னார், அவள் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கையை விவரித்து சொல்வாள். அவளுக்கு மறுபடியும் நான் ஜீவனை கொடுப்பேன். அவள் பிள்ளைகளின் பிள்ளைகளை பார்க்க நான் அவளுக்கு உதவி செய்வேன். ஹல்லேலூயா. அடுத்த நாள்ல இருந்து அவளுடைய டெஸ்ட் எல்லாமே அவளுக்கு சாதகமாக வர ஆரம்பிச்சு. டாக்டர்ஸே சொன்னாங்க, எம்மா நீ செத்து போயிருவேன்னு நினைச்ச, எப்படிமா நீ உயிரோட வந்த, எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. அது எல்லாருடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிற்று. சரி, ஜெபம் பண்ணி முடிச்சிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டலில் வெளியே வர்றேன். ஒரு டாக்டர் கோட்டெல்லாம் போட்டு ஓடி வர்றாரு, ஐயா ஐயா ஐயா. திரும்பி பார்த்தா அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஒரு டாக்டர். என்ன தம்பி அப்படின்னு கேட்டேன். ரொம்ப நாளாக நான் என்னுடைய மனைவி உங்களை பார்க்க வரணும்னு சொல்லி துடிச்சிட்டு இருக்கேன். இயேசுநாதர் எங்களுக்காகவே உங்களை இந்த ஆஸ்பத்திரிக்கு அனுப்பியிருக்காரியா. கையை கூப்பிட்டேன், கையை பிடிச்சி கேட்டேன், சரி மகனே உனக்கு என்ன பிரச்சனை? அவர் சொன்னார், நான் ஒரு டாக்டர், இந்த ஹாஸ்பிட்டலில் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி முடித்து நல்ல பொசிஷனில் இருக்கிறேன். என்னுடைய மனைவி ஒரு டாக்டர். ஆனால் எங்களுக்கு திருமணமாகி பல வருஷம் ஆகியும் குழந்தை இல்லை. எத்தனையோ மருத்துவ பார்த்துட்டோம், ஒரு பலனும் இல்லை. என் மனைவியை உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்க அப்பா உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவர். யாருன்னு கேட்டேன். நெல்லை ஸ்டோர் வச்சிருக்கிறார் கரூரில், ராஜா சிங் அண்ணாச்சி அப்படின்னாங்க. ஐயோ எனக்கு ரொம்ப வேண்டிய அண்ணாச்சி ஆச்சே, அவருக்கு பிள்ளைக்கு குழந்தை இல்லை. அவளுக்கு எத்தனையோ தீர்க்க தரிசனங்கள் அடிமை மூலமாக கிடைச்சி எல்லாம் நிறைவேறுச்சு. 10th படிக்கும் பொழுது அது வரைக்கும் நல்லா படிக்காத பிள்ளை ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு சாப்பிட போயிருக்கிற மீட்டிங் போயிருக்கும் போது ஆண்டவர் சொன்னார், இன்னைக்கு உனக்கு மெமரி பவரை வைக்கிறேன், நீ 10th public எக்ஸாமில் நீ அவார்டு வாங்குவ, டிஸ்ட்ரிக்ட் செகண்டாக வந்தா அவளான்னு கேட்டேன். ஆமான்னாரு. +2 முடித்த உடனே உனக்கு டாப் 10 லிஸ்டில் வர உனக்கு எம்எம்சியில் சீட்டு கிடைக்குன்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு அடிமை மூலமாக வாக்குறுதி கொடுத்தாரு. அவள் டாப் 10 எம்எம்சியில் படிச்ச அவளான்னு கேட்டேன். ஆமாம் அவளே தான் அப்படின்னாரு.
எனக்கு ரொம்ப ஆச்சரியம். நான் சொன்னேன், நாளைக்கே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு, அடைக்கல பட்டணத்துக்கு காலைல 11 மணிக்கு வாங்கன்னு சொன்னேன். எனக்கு ஒரே சந்தோஷம். நம்பரை வாங்கிட்டு மனைவிட்ட போய் அவங்க அப்பாட்ட போய் பேசி ஒரே சந்தோஷம். அடுத்த நாள் வரும் பொழுது ஆண்டவர் சொன்னார், என் வேளை வந்துவிட்டது. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், உன்னை இந்த மாசமே நான் சந்தோஷமான பிள்ளைத்தாச்சியாக்கி மகிழ்ச்சியாய் வீட்டில் குடியிருக்க பண்ணுவேன். ஹல்லேலூயா. ஆண்டுடைய பெரிய கிருபையினால அதே மாதம் கன்சீவாகி இந்த கருமையான ஒரு பிள்ளையை கையில் எடுத்து வைத்திருக்கிறார். எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு ஊழியக்காரன் புறப்பட்டு போறான்னா அவனை குறித்து பல திட்டங்கள் இருக்கும். அடுக்கடுக்க சங்கிலி மாதிரி ஊழியம் போயிட்டே இருப்போம். அங்கங்க போவோம், அங்கங்க ஆண்டவரை சுமந்து கொண்டுதான் ஒரு ஊழியக்காரன் போக வேண்டும். ஊழியம் செய்கிற அநேக பிள்ளைகள் இருக்கிறீர்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் நினைத்துக் கொள்ள வேண்டியது ஒரே ஒரு காரியம், உங்களை அல்ல ஆண்டவரை தான் உங்களிடத்தில் எதிர்பார்ப்பார்கள். நீங்கள் ஆண்டவருடைய ஸ்தானாதிபதிகள். ஆண்டவருடைய ஸ்தானாதிபதிகள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காகவே ஆண்டவரால் உருவாக்கப்பட்டு வைத்திருக்கிறவர்கள். என்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாதவர், அவர் வாக்கு கொடுத்தவர் உண்மையுள்ளவர். எபிரேயர் 11:11 சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் என்று எண்ணி கற்பம் தரிக்க பலனடைந்து வயது சென்றவளாயிருந்தாலும் பிள்ளையை பெற்றாளாம். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர் உண்மை உள்ளவர் என்று எண்ணி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாராளுடைய வழிபாடுகள் எல்லாம் நின்று போனதற்கு பிறகு அவள் இயற்கையாக கரிதரித்தனுடைய ரகசியம் என்ன தெரியுமா? வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளவர் என்று எண்ணினாள், என்று நம்பினாள். ஆபிரகாம் 100 வயது ஆகும் பொழுது ஆண்டவர் வெளியே கூப்பிட்டு வானத்து நட்சத்திரங்களை எண்ணிப்பார், உன்னால எண்ண முடியல, அதே போல உன் சந்ததி பெருகும் என்று சொல்லும் பொழுது ஆபிரகாம் விசுவாசித்தான். வேதம் சொல்லுகிறது, அந்தபடியே ஆபிரகாம் ஆண்டவர் சொன்ன வார்த்தையை முழு நிச்சயமாய் நம்பி காத்திருந்து அதனுடைய நிறைவேறுதலை பெற்றுக்கொண்டான். வார்த்தையில் உண்மை உள்ள ஆண்டவர். சில நேரங்களில் பொறுமையாய் காத்திருக்க வேண்டியது இருக்கும். சில நேரங்களில் காத்திருந்து காத்திருந்து இருதயத்தில் சோர்ந்து போகிற நிலைமை வரும். ஆனாலும் நீங்கள் ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ளும், வாக்கு கொடுத்தவர் என் ஆண்டவர், அவர் மனுஷன் அல்ல. அவர் மனம் மாறுகிறதற்கு மனுஷன் அல்ல, மனு புத்திரனும் அல்ல, அவர் தெய்வம். அவர் சொன்னதை எனக்கு சொன்னபடி செய்து முடிப்பார் என்கிற நம்பிக்கை இன்றைக்கு உங்களிடத்திலே உண்டாக வேண்டும். என் அன்பு சகோதரனை சகோதரியே, ஒரு நாள் தாவீதுக்கு ஆண்டவர் நாத்தான் தீர்க்கதரிசி மூலமாக ஒரு செய்தி அனுப்புகிறார். நாத்தானை கூப்பிட்டாருங்க, வாப்பா அப்படின்னார். அவர் ப்ராஃபட். என்ன ஆண்டவரே, இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஆள்கிட்ட ஒன்று அனுப்ப போகிறேன். யார் ஆண்டவரே? அதான் கிட்டார் அடித்து என்ன துதிச்சுக்கிட்டே இருப்பான தாவீதுன்னு ஒருத்தன், அவங்ககிட்ட ஒன்று அனுப்ப போகிறேன். எப்பவுமே தீர்க்கதரிசிகள் தயாராக இருப்பார்கள். ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை செய்வதற்கு ஆயத்தத்தோடு இருப்பார்கள். நீ போய் தைரியமாக சொல், அவனுக்கு நான் ஒரு வீடு கட்ட போகிறேன், உனக்கு நான் ஒரு வீடு கட்டுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி அனுப்பியிருக்காரு. போய் நேர தாவீதுகிட்ட போய் சொல்லிட்டு வந்துரு. அவன் போய் தாவீதுட்ட சொல்லிட்டான். தீர்க்கதரிசி போய் சொல்லியாச்சு. வேதம் என்ன சொல்லுகிறது? எனக்கு ஒரு வீடு கட்டுவேன் என்று உம்முடைய தீர்க்கதரிசி மூலமாக என் செவிக்கு வெளிப்படுத்தினபடியினால் இப்பொழுது இந்த காரியத்தை குறித்து ஜெபிக்க எனக்கு மன தைரியம் வந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வாக்கு கிடைச்சதற்கு பிறகு நீங்கள் புலம்பாமல் அதை வைத்து ஜெபிக்க வேண்டும். நிறைவேறுதலுக்கு உங்களுடைய ஜெபம் ரொம்ப அவசியம். அதுக்கு தான் இந்த காரியத்தை நான் சொல்லுகிறேன். தாவீது சொல்லுகிறான், ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டாரு, நல்லா குரட்டை போட்டு தூங்கிட்டு இருக்கல. அவன் சொல்ற, ஆண்டவரே இப்போ எனக்கு வார்த்தையை கொடுத்துட்டீங்க, இதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக இதை வச்சு நான் ஜெபிக்க போகிறேன். அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, தேவரீர் அடிமைக்கு ஒரு வீடு கட்டுவேன் என்று என் செவிக்கு வெளிப்படுத்தினபடியினால், அந்த வாக்குறுதி வாக்குத்தத்தம் என்னுடைய செவிகளிலே நீர் கொண்டு வந்தபடியினாலே அதை குறித்து ஜெபிக்க எனக்கு மன தைரியம் வந்தது. அப்படின்னா அது வரைக்கும் இப்படி ஒன்று நடக்குமா என்கிற தைரியம் உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். வாக்கு கொடுத்துட்டாருன்னா தைரியமாக ஜெபிக்க ஆரம்பிக்கலாம். ஆமென். பிள்ளையே இல்லாத உனக்கு 3 பிள்ளையை தருவேன்னா அந்த நேரத்தில் நீங்க அவிசுவாசப்படக்கூடாது. தருவார் என்று நம்பி நீங்கள் ஜெபிக்க வேண்டும். அவன் ஜெபிச்சான், காரியம் அவனுக்கு அனுகூலமாய் மாறினது. ஹல்லேலூயா. அப்ப நல்லா கவனிங்க, வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் ஒருவேளை தீர்க்கதரிசி மூலமாய் கொடுக்கலாம், தரிசனத்திலே கொடுக்கலாம், ஊழியக்காரர்கள் மூலமாக கொடுக்கலாம், ஆண்டவரே வந்து கூட சொல்லலாம். ஆனால் அவற்றுடைய நிறைவேறுதலுக்கு தேவனுடைய பிள்ளைகள் ஜெபிக்க வேண்டும். அதான் இன்னைக்கு இதன் மூலமாக ஆண்டவர் சொல்லித்தர்றாரு. நிறைய பேருக்கு நடக்கல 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 நடக்கல. ஆனா சில நேரங்கள்ல நீங்க ஜெபிக்காம மட்டும் இருந்துடக்கூடாது. அப்ப நம்ம வாக்கு தத்தத்தை பிடிக்கணும், அதுக்கப்புறம் ஜெபிக்கணும், ஜெபிச்சு அதை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். சகரியா என்கிற ஒரு ஆசாரியன் ரொம்ப வருஷமா ஆண்டவரிடத்துல ஒரு காரியத்தை சொன்னான். ஆண்டவரே, எனக்கு ஒரு பிள்ளை வேணும், எனக்கு ஊழியத்திற்கு ஒரு வாரிசு வேணும். இத்தனையும் ரொம்ப நீதிமான், அவனுடைய மனைவி ரொம்ப உத்தமி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு எலிசபெத்தை குறித்து. அப்போ ஆண்டவர் ஒரு நாள் ஒரு நல்ல தேவதூதனை அனுப்புறார். பாருங்க, சிலருக்கு தீர்க்கதரிசி அனுப்புறாரு, சிலருக்கு தரிசனத்தை அனுப்புறாரு. அது பல கோணங்கள்ல வரும். அதுக்காக தான் சொல்றேன். இங்க என்ன நடக்கிறது, ஒரு ஏஞ்சலே வந்து நின்று சொல்றா. நேர அவன் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது முன்னால வந்து நின்று, சகரியாவை பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. நீ ரொம்ப வருஷமா கேட்டுட்டு இருந்த, ஆனா இப்ப வயசாகி போச்சு, இப்ப நீ கேட்கறதே விட்டுட்ட. ஆனா ஆண்டவர் கொடுக்கறதை நிறுத்த மாட்டாரு. அதான் இன்னைக்கு ப்ராஃபஸி. நீ வேண்டுகிறதை நிறுத்தி இருக்கலாம் அப்படின்னா சில நேரங்களில் வேண்டிக்கிட்டே இருந்து நல்ல கவனிங்க, முதல்ல கேட்குறோம், ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு, அதுக்கப்புறம் பிடிச்சி ஜெபிக்கணும். தாவீது எப்படி ஜெபிச்சான்னு. அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப நாளை ஜெபம் பண்ணிட்டு நொந்து போய் இந்த சகரியாவை போல இதுக்கு மேலே என்னுடைய சூழ்நிலை பார்க்கும்போது நடக்காதுன்னு விட்டாலும் தேவதூதன் வருவான். உன்னுடைய ஜெபம் அங்க பெண்டிங்கில் இருக்கும். அவன் வந்து என்ன சொல்றான்? உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. இப்பதான்ப்பா உனக்கு வேலை வந்திருக்கு, வேண்டுதல் கேட்கப்பட்டிருக்கு. அவன் யோசிக்கிறான், கிழடானதுக்கு அப்புறம் நான் எங்க நீ பிள்ளை பெறுறது? அவனுக்குள்ளால ஒரு நம்பிக்கை இல்லாம போச்சு. ஏன்னா சூழ்நிலை. அந்த ஆண்டவர் கொடுக்கறத நிறுத்தலை. காரணம் என்ன தெரியுமா? வாக்கு ஆல்ரெடி கொடுத்துட்டார் ஆண்டவர். ஆமென். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீ ஜெபிக்கிறதையே நீ விட்டிருக்கலாம், இதுக்கு மேல இதுக்காக நான் ஆண்டவரிடத்துல கேட்க மாட்டேன் அப்படின்னு நீ சொல்லி இருக்கலாம். ஆனா ஆண்டவர் கொடுக்கிற நேரம் வரும் பொழுது அதை கொடுத்தே தீருவார். அதுதான் நம்ம ஆண்டவருடைய ஸ்பெஷாலிட்டி. ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் உங்க ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், இந்த வருஷத்துல கல்யாணம் நடக்கன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கலாம், உங்களுக்கு பிள்ளை பேர் நடக்கன்னு சொல்லியிருக்கலாம், ஏதோ ஒன்று தடை வந்துக்கிட்டே இருக்குன்னு நீங்க சொல்லியிருக்கலாம். ஆனா ஏது இருக்கோ இல்லையோ, ஆண்டவருடைய வார்த்தை உயிருள்ளதா நிற்கும். அது தான் அனுப்பின காரியத்தை நிறைவேற்றி தான் ஆண்டவரிடத்துல திரும்பி வருமாம். ஹல்லேலூயா. இப்பொழுது யாவரும் எழும்பி நின்று தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போம். வார்த்தையில் உண்மை உள்ளவர் என்று சொன்னீரே, வாக்குத்தத்தம் பண்ணின ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு புதிய வருஷத்தில் நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறேன். ஒன்றுமே நடக்கலையே, ஒன்றுமே நிறைவேறலையே. என் பிள்ளைங்க உடஞ்சி போயிருக்காங்கப்பா. விசுவாசம் ஒரு நாளும் அசைஞ்சிடக்கூடாதுப்பா. அசைகிறதுக்குள்ளால என் பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. கல்யாணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் உண்டு. சில பிள்ளைகளுக்கு பணம் இருந்தும் நல்ல வரன் வரலப்பா. எத்தனையோ மாசமா அன்பரின் பாதத்தில் போகிறேன், ஆறுதலை தேடி போகிறேன். இந்த மாதம் நடந்துரும், இந்த வருஷம் நடந்துரும். என் பிள்ளைகளும் மாசத்தை வருஷத்தை எண்ணிட்டு இருக்காங்கப்பா. சில நேரங்கள் அந்த பிள்ளைகளுடைய முகத்தை பார்க்கும் பொழுது எனக்கு ஆண்டவரை ஏன் என் பிள்ளைக்கு நடக்கலை என்று கேள்வி வருகிறது. ஆண்டவர், போது ஆண்டவரே, திராணிக்கு மேலே என் பிள்ளைகளுக்கு விசுவாச சோதனை வேண்டாம் ஆண்டவர். நல்லபடியாக நல்ல காரியங்களை ஆண்டவரே முன்ன நின்று செய்து வைங்கப்பா. என் பிள்ளைங்க காத்திருந்து ஏங்கினதுக்கு பிறகு ஆண்டவர் கொடுக்குற நல்ல வாழ்க்கை துணையை என் பிள்ளைங்க சந்தோஷமாக அங்கீகரிக்கணும்ப்பா. சந்தோஷமான அந்த நிகழ்வை பார்க்க எங்கள் தாய் தகப்பனுக்கு ஆயுசு நாட்களை பெருகப்பண்ண, தாய் தகப்பனுக்கு பண தேவைகளை நீர் சந்தியும். எந்தெந்த பிள்ளைகளுக்கு இன்னும் அதுக்கான ஏற்பாடுகளும் பணங்களும் இல்லையோன்னு சொல்கிறாங்களோ எல்லாத்தையும் கொடுத்து என் பிள்ளைகளை நீங்கள் கனம் பண்ணுங்கப்பா. நிறைய நல்ல செய்திகள் மட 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 மடன்னு வரட்டும். ரொம்ப ஆசையாக உம்முடைய ஊழியக்காரனாய் ஜெபிக்கிறேன். அதே போல் எந்தெந்த பிள்ளைகள் திருமணமாகி எத்தனை வருஷம் ஆச்சு, இன்னும் ஒரு குழந்தை இல்லை, நானே எத்தனையோ கூட்டம் வந்துட்டேன், எத்தனையோ பேர் மேடை ஏறி சாட்சி சொல்றாங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலையேன்னு கதறிட்டு வந்திருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறப்பா. அது நிமித்தம் நிறைய பிள்ளைங்க டிப்ரெஷன்லயே போயிட்டாங்க ஆண்டவரே, மன அழுத்தத்துக்கு நேராக போயிட்டாங்க ஆண்டவரே. சகரியா ஜெபிக்கிறத நிறுத்தினாலும் தேடி போய் அவனுக்கு அற்புதத்தை செய்து ஆம்பளை பிள்ளையை கொடுத்தவரே, என் பிள்ளைகளுக்கும் ஒரு அற்புதத்தை செய்யும். இன்றைக்கு பரலோகத்தின் திரவியம் குழந்தைக்காக ஏங்கி வந்திருக்கிற அத்தனை பிள்ளைகளுடைய கற்பத்தை இன்றைக்கு நிரப்பும்படியாக நான் ஜெபிக்கிறேன். நிரப்புங்கப்பா. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற ஆண்டவரே, காலியாக இருக்கிற கற்பப்பை எல்லாம் நிரப்புங்க. காலியாக இருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டை நிரப்புங்க. காலியாக இருக்கிற வாங்கி போட்ட மனையில் வீடை கட்டி நிரப்பி வஸ்துக்களால் நிரப்புங்க. தேவைகளை எல்லாம் சந்திக்க உதவி செய்யுங்க. வீடு வாசலுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வீடு வாசலை தாங்கப்பா. ஒவ்வொருவருக்கும் அவர்கள் விரும்பி வந்த காரியத்திலே அற்புதத்தை செய்வீராக. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.